அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் எனக்கு அடிக்கடி கனவு வருது. கனவு வந்து நான் டிஸ்டர்பாகி எந்திரிச்சுக்கிறேன். எந்திரிச்சு முடிச்சுட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போய் படுக்கும்போது அதே கனவு மறுபடியும் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் இது மாதிரி அடிக்கடி நடக்குது? இது நன்மையா இல்லை இது ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் தொடர்ந்து ஒரே மாதிரியான கனவு எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது சார், இது ஏன் சார் அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு முதலாவது நேயர் கேட்ட கேள்வி, அவங்க ஒரு கனவு காண்றாங்க, கனவு விழிச்சிடுறாங்க, விழிச்சு முடிச்சுட்டு மறுபடி தூங்கினப்போ அதே கனவு மீண்டும் தொடர்கிறது. எங்கே பாஸ் பண்ணீங்களோ, இப்போ எப்படி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாஸ் பண்ணிவிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து மறுபடியும் ப்ளே பண்ணுறீங்களோ அந்த மாதிரி. இதனோட அடிப்படை என்னென்னா வந்துங்க, இது பயப்பட எதுவும் தேவையில்லை. உங்களுடைய மனம் உறங்கும்போது உங்களுடைய தன்னுணர்வு, நான் அப்படின்ற உணர்வு, அது உறங்குவதில்லை. அது பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றது. பல்வேறு தீம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் நோக்கி நீங்கள் போகிறீங்க. Different levels of existence, different planes of existence நோக்கி சஞ்சாரம் செய்கின்றீர்கள். கனவு தளம்ன்ற ஆஸ்ட்ரல் ரெல்மில் நீங்கள் வந்து நிறைய ஆன்மாக்களை மீட் பண்ணுறீங்க. அப்போது நீங்கள் மனுஷனாக வாழ்கிற வாழ்க்கையை விட ரொம்ப பிஸியான இன்னொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய தன்னுணர்வு, நான் அப்படின்ற அந்த தன்னுணர்வு, அதுதான் உங்களுடைய ஆத்மசக்தி, அது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இப்போது சில சமயங்களில் நீங்கள் சில சஞ்சாரங்களை செய்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய உடல் மற்றும் மனத்திற்கு வந்து ஏதோ ஒரு விதமான ஒரு ரீஜெனரேஷன் தேவை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுறீங்க. இல்லைன்னா அந்த கனவுனோட இன்டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்போது அது உங்களோட ஃபிசிக்கல் ரியாலிட்டி, அதாவது உங்களுடைய உடலின் தன்மையில் சில மாற்றங்களை கொடுக்குதுன்னா நீங்கள் அந்த மாதிரி வெளிப்படைகிறது உண்டு. அப்போ என்ன ஆகும்னா, உங்களோட தன்னுணர்வு என்பது மீண்டும் உங்களுடைய உடலுக்கே மனதிற்கே வந்து விடுகின்றது. அப்போ நீங்கள் தூங்கி முடிச்சதுக்கு பிறகு என்னென்னா, மறுபடியும் எந்த விஷயத்திலிருந்து நாம் தொடங்கணுமோ விட்டோமோ அந்த விஷயத்திலே மறுபடியும் பிரயாணம் செய்கின்றது உங்களுடைய தன்னுணர்வு. இப்போது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு டைல்ஸ் போடுறவர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேஸ்திரி. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு வீட்டுக்கு போய் டைல்ஸ் போடுறீங்க. ஒரு வாரம் ஆகும் இல்லையா முடிகிறதுக்கு? இன்றைக்கி ஒரு பாதி வேலையை முடிப்பீங்க. அதுக்கப்புறம் 5 மணி ஆச்சுன்னு சொன்னால் வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் போயிட்டு மறுபடியும் அங்கிருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லையா? அந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேலையை போவாங்க, வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதை முடிச்சுட்டு வந்துட்டு வேற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வெவ்வேறு கனவு அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் வேற ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னு சொன்னால் அந்த கனவுங்கிறது ரிப்பீட் ஆகாது. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஏதோ ஒரு அவங்களுடைய ஆத்மா சஞ்சாரம் செய்கின்ற ஒரு விஷயம் என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட நிர்ணயத்தை நோக்கி இருக்கிறது. அந்த நிர்ணயம் இன்னும் முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் தூங்குனதுக்கு பிறகு அதே கனவு எங்கே விட்டீங்களோ அதே மாதிரி கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஸோ அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இதை உங்களோட ஆன்மீகத்தினுடைய பரிணாம வளர்ச்சிக்காக நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இப்போது தண்ணி குடிச்சிட்டு வந்து மறுபடியும் படுத்து தூங்குறீங்க இல்லையா, அதை தூங்குறதுக்கு பதிலாக ஒரு தியானமாக மாற்றுங்கள்.
அதாவது அப்படியே நீங்க படுத்துட்டே லைட்டா உங்களுடைய நான்ற உணர்வை வந்து உங்க மனதிலேயே அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு தியான நிலைக்கு, ஆழ்நிலைக்கு போங்க. நீங்க ஒரு ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தீங்கன்னா, உங்க கனவில் இருக்கும்போதே இது கனவுன்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிடும். இதுக்கு பேர் லூசிட் ட்ரீமிங் அப்படின்னு பேர். இது உங்களுக்கு பல்வேறு விதமான ஒரு ஆன்மீக வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கான்ஷியஸாகவே நீங்கள் வந்து நாம் கனவுல தான் இருக்கிறோம், கனவுல நிறைய விஷயங்கள் செய்கிறோன்ற புரிதல் வரும்போது, நீங்கள் எப்படி கான்ஷியஸாக ஒரு விஷயத்தை கனவுல கிரியேட் பண்ணுறது வந்து பூமியில் அது வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா what you create as an energy physical ரியாலிட்டியில் அது மேனிஃபெஸ்டேஷன் தெரியும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற வாழ்க்கை ஏற்கனவே உங்கள் விதி நிர்ணயத்தில் ஒரு எனர்ஜியாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த கான்ஷியஸாகவே இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரீமுக்குள்ளே இருக்கணும், ஒரு சில நிர்ணயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னு உங்களோட ஆன்மா விரும்பி இருந்ததுன்னு சொன்னால் என்ன பண்ணுன்னா, அதுவே உங்களுக்கு ஒரு மைல்டு ஃபிசிக்கல் டிஸ்டர்பன்ஸை கொடுத்து நீ இந்த லூசிட் ட்ரீமிங் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு நீ வர வேண்டும் அப்படின்னு உங்களை என்கரேஜ் பண்ணுறதாகவும் இருக்கலாம். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக வளர்ச்சி அடைய வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு வழியில் ஒரு ஆன்மீக வளர்ச்சி அடைய வேண்டும்னா உங்களோட கனவுகள் டிஸ்டர்ப் ஆகி மறுபடியும் அது கண்டினியூ ஆகிற மாதிரி அந்த ப்ராசஸ் போகுது. இது எதுக்குன்னு சொன்னால் be aware of your dreams அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறார்கள் என்பதுதான் என்னோட பார்வை. இப்போது இது ஒன்று. ரெண்டாவது, ஒரே மாதிரியான கனவுகள் பேட்டர்னாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் மோஸ்ட் ஆஃப் the times என்னென்னு சொன்னால் இது வந்து ஆழ்மனம் சம்மந்தமான ப்ராப்ளம். இப்போது உங்கள் ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு கவுன்சிலிங்க்கு ஒரு நேற்று ஒருத்தர் பையன் வந்திருந்தான். அவன் சொன்னான், சார் எனக்கு நான் வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு வரும்பொழுது எனக்கு நிறையா வந்து ப்ரெஷர் இருந்தது. நான் படிக்கணும் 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 படிக்கணும், நல்லா ஸ்கோர் பண்ணணும் நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஆனால் எக்ஸாமுக்கு நான் இன்னும் படிக்கலையே படிக்கலையே அப்படின்ட்டு நான் நிறையா டென்ஷன் ஆகிக்குவேன். காலேஜ் முடிச்சுட்டு டிகிரியெல்லாம் முடிச்சுட்டேன், நான் வேலையை வாங்கிட்டேன். இருந்தாலும் அந்த கனவு நான் இன்னும் படித்து முடிக்கலையே படித்து முடிக்கலையே, நம்ம இன்னும் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையே, எக்ஸாம் வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நம்ம இன்னும் முழுசாக படிக்கலையே அப்படின்னு எனக்கு அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கேன் சார். ஏன் சார்னா அந்த ஆழ்மன பதிவுகள், நான் இன்னும் படிக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பயம் சார்ந்த ஒரு புரிதல் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி கனவுகள் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து என்னென்னு சொன்னால் பெரும்பகுதி, நான் அனைத்தும்னு சொல்ல மாட்டேன், பெரும்பகுதி உங்களுடைய ஆழ்மன பதிவுகள் சம்மந்தப்பட்டது. மனதில் ஏதோ ஒரு விதமாக நெகட்டிவாக நீங்கள் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னு சொன்னால் கூட இந்த மாதிரி ரெப்படேட்டிவாக வரும். ஆனால் அது வரக்கூடிய கனவு எதை குறிக்கின்றதுன்றதை பொறுத்தும் ஒன்று இருக்குது. சில சமயத்தில் பாசிட்டிவ் ட்ரீம்ஸ் கூட ரிப்பீட் ஆகிறது உண்டு, அதுக்கு வேறு காரணம். பட் பொதுவாக உங்களை பாதிக்கக்கூடிய கனவாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஆழ்மனம் காரணம். அது வந்து நீங்கள் ஒரு கவுன்சிலிங் செஷனில் தான் வந்து இந்த மாதிரியான கனவு வருது அப்படிங்கும்போது அந்த கனவுக்கு உண்டான மீனிங்கை இன்டர்பிரேட் பண்ணணும். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன நடந்தது, இது கனவாக பிரதிபலிப்பதற்குண்டான காரணம் என்னென்னு. பட் மொத்தத்தில் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அது பாதிக்கிற மாதிரி கனவாக இருந்ததுன்னா கண்ணை விழிச்சிட்டு அந்த நிஜம் இல்லை, அது இல்லை, இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், இப்போ எனக்கு அந்த மாதிரி இது கிடையாது, நான் காலேஜ் படித்து முடிச்சிட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இப்போ காலேஜ் இப்போ வந்து எக்ஸாம் பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு இந்த மாதிரி கனவு வந்ததுன்னா இது மாதிரி அஃபர்மேஷன் சொல்லிக்கங்க. அந்த கனவு வந்து முழிக்கும்போது அந்த தாக்கத்திலேருந்து வரும்போது கனவுன்னு தெரியுது இல்லையா? இது உண்மை அல்ல. நான் காலேஜ் படித்து முடிச்சுட்டேன். இந்த கனவு வந்திருக்குன்னு வைங்களேன், இந்த கனவு, அதுக்கு சொல்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு என்ன கனவு வந்ததோ அதற்கேற்ற மாதிரி அஃபர்மேஷன் நீங்கள் வந்து உங்கள் ஆழ்மன பதிவில் வந்து பதிச்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னால் you'll become all right. நீங்கள் இதை வந்து நெகட்டிவாக டிஃபைன் பண்ணி அதை ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டாம் அந்த ட்ரீமை. ஐயோ அது வரக்கூடாது அப்படின்னு பயந்தீங்கன்னா அது உங்கள் நிழல் போல் மறுபடியும் தொடர ஆரம்பிச்சிடும். So it is not true அப்படின்னு உங்களோட ஆழ்மனம் நம்பிச்சுன்னு சொன்னால், இல்லைன்னா இதிலிருந்து நான் ரிலீவ் ஆகிட்டேன் அப்படின்னு உங்களை அது பாதிக்காது. சரிங்களா? இதுதான் என்னுடைய பார்வை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணலாம். உங்களுடைய ஆன்மீகம் சம்மந்தமான பொதுவான கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கால்லையோ இல்லை ஆடியோ கால்லையோ தாராளமாக என்ன காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஆன்மீகத்தில் நிறைய தேடல்கள் இருக்குது. என்னிடம் ஆன்மீகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள், ஒரு 10 பேர் 20 பேராக இருக்கீங்கன்னா உங்களுடைய இடத்திற்கே வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்கள் ஒரு மீட்டிங்கை. உங்களுடைய இடத்திற்கே வந்து நான் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கிறேன். அதுக்கு நான் எந்த பிரதிபலன் எதிர்பார்ப்பதில்லை. சரிங்களா? தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் that will come under counselling. Counselling என்பது கட்டணத்துக்குரியது. சரிங்களா? மற்றபடி ஆன்மீகத்திற்கு நான் எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல. அதனால் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்னை கேட்கலாம். டைரெக்டாக கால் பண்ண வேண்டாம். எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.